நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். நான் பிட்டு படம் எடுத்திருக்கேனா இல்ல ஆக்சுவலி வந்து ஒரு கரெக்டான யதார்த்தமான குடும்ப படம் எடுத்திருக்கேன். நான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வந்து நடக்கிறது பேர் பிட்டுன்னா அப்ப எந்த புருஷனும் பொண்டாட்டியும் வந்து குழந்தையும் பெத்துக்க முடியாது, கல்யாணமும் பண்ணிக்கிறது வேஸ்ட்டுங்க.
நடிகை வனிதா தன்னுடைய Mrs&Mr திரைப்படத்தை நாளைக்கு தன்னுடைய யூடியூப் சேனல் பக்கத்தில் வெளியிட இருக்காங்க. இது குறித்து வனிதா லைவ் வீடியோவில் தன்னுடைய படத்தை பற்றி ஆதங்கத்தோடு பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாயிட்டு வருது. இந்த படம் ரீசெண்டாக தான் வெளியாச்சு. ஆனால் இந்த படம் பெரிய அளவில் வசூல் பெறலை. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இளையராஜா ராத்திரி சிவராத்திரி பாட்டுக்கு காப்பிரைட்டு போட்டிருந்தார். இளையராஜாவை வனிதா லவ் பண்ணுறதா ஒரு வீடியோவோட பேசி அது மிக அளவில் சர்ச்சையாக போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் வனிதா நேற்று இன்ஸ்டாகிராம் லைவ்ல ரசிகர் கேள்விக்கு பதில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு ரசிகர் உங்களுடைய படத்துக்கு வந்த ரிவ்யூவை பார்த்தீங்கன்னு கேட்க, அதற்கு வனிதா நான் எல்லா ரிவ்யூவும் பார்க்கல, ஒரே ஒருவருடைய ரிவ்யூவை தான் பார்த்தேன். அவர் இந்த படத்தை பிட்டு படம்னு சொல்லியிருந்தார். இந்த படம் பிட்டு படம் மாதிரியாக இருக்குது. ஒரு கணவன் மனைவிக்குள் இருக்கும் தாம்பத்திய வாழ்க்கையை தான் இந்த படத்தில் காட்டியிருக்கோம் அப்படின்னும், அப்படி பார்த்தா தாம்பத்திய வாழ்க்கை தப்பா, இந்த படத்தில் எந்த இடத்துலையும் வல்கரான காட்சியை வைக்கலை அப்படின்னும், படம் முழுக்க முழுக்க ரியல் கண்டென்ட் அப்படின்னும், இந்த படத்தை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னும், அப்படி இந்த படத்தில் வரும் காட்சிகள் பிட்டு படம் மாதிரி இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு ஓப்பனாக வீடியோ ஒன்று பேசி வெளியிட்டிருக்காங்க.
யாரோ ஏதோ பேசினாங்கன்னு கேள்விப்பட்டேன், பிட்டு படம்னு யாரோ சொன்னாங்க அப்படின்னு. நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். நான் பிட்டு படம் எடுத்திருக்கேனா இல்ல ஆக்சுவலி வந்து ஒரு கரெக்டான யதார்த்தமான குடும்ப படம் எடுத்திருக்கேன். நான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள வந்து நடக்கிறது பேர் பிட்டுன்னா அப்ப எந்த புருஷனும் பொண்டாட்டியும் வந்து குழந்தையும் பெத்துக்க முடியாது, கல்யாணமும் பண்ணிக்கிறது வேஸ்ட்டுங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரொமான்ஸ் இருக்க தான் செய்யணும். அது யதார்த்தமா காமிச்சிருக்கேன். ஆனா வல்கரா எங்கேயுமே நான் வந்து விஷுவலா காட்டல. நீங்க படத்தை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். யாரா ஒருத்தரை வந்து சீன் டிஸ்கிரைப் பண்ண சொல்லுங்களேன். தில் இருந்தா தைரியமா டிஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வரைக்கும் யாராவது ஒரு சீனாவது சொன்னாங்களா? அந்த மாதிரிதான் இருக்கும். நீங்க போய் பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். Seriously I am very proud of what I have done, because visually நான் வந்து வல்காரிட்டி எதுவுமே காட்டல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருக்கிற தாம்பத்தியத்தை எப்படிங்க தப்பா சொல்லுவீங்க? அப்படித்தானே இருக்கணும். அதை நம்ம தப்பா காட்டவே இல்லை. எல்லாமே அண்டர்ஸ்டுட் தான். எப்படி குழந்தை பிறகுது அப்புறம் இது என்ன கேள்விங்க? ஒரு சிலர் சொல்றாங்கன்றதுக்காக please don't believe that. That is not the true. Or புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அவ்வளவு அந்யூன்யம் இல்லை, யதார்த்தம் இல்லைன்னா புருஷனும் விட்டு போயிடுவான், பொண்டாட்டியும் விட்டு போயிடுவான். அது அவங்க மேபி அதனால தான் நிறைய டிவோர்ஸுங்களும் நடக்குது. Because that is not the way. Other than abuse, emotionally, financially, physically, ஒருத்தங்க போட்டு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இல்லை நம்ம கிட்ட இருந்து வந்து திருடுறாங்க, இல்லை நம்மளை ஏமாத்துறாங்கன்றதை தவிர மற்றபடி புருஷன் பொண்டாட்டி பிரியிறாங்கன்னா அப்ப அவங்களுக்குள்ள ஒரு இன்டிமசி இல்லைன்னு தான் அர்த்தம். அந்த இன்டிமசியை நாங்க வந்து அழகா காமிச்சிருக்கோம். நீங்க போய் படம் பாத்தீங்கன்னா புரியும். Seriously I'm telling you, I am very boldly telling you that. How can you say that husband and wife குள்ள இருக்கிற ரொமான்ஸ் வந்து it is a obscene thing and we have not shown it like that?
இது வந்து உங்களுக்கு தெரியணும்னா, உங்களுக்கு என்னதான் நான் பண்ணியிருக்கேன்னு தெரியணும்னா, நீங்க ஏன் ஒரு எனக்கு இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க? போங்க. I want to see you all becoming members. We are going to நிறைய கண்டென்ட் கொடுக்க போறோம். என்கரேஜ் அஸ், because கிரியேட்டர்ஸ்க்கு வந்து கண்டென்ட் ப்ரொவைட் பண்றவங்க எந்த பிளாட்ஃபார்மா இருந்தாலும் சரி, உங்க என்கரேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பா அது இல்லாம எங்களால பண்ண முடியாது. ஸோ.